ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. அனைவருக்கும் வணக்கம். அனைவரும் KP Astrology Kovai Sivathangam என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க பார்க்கக்கூடிய ஜாதகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, திருமண கொடுப்பனை அந்த தலைப்புல பார்க்க போகிறோம். இது ஒரு ஆண் ஜாதகங்க. வயசு பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகருக்கு வந்து 35 வயசு ஆயிடுச்சுங்க. நிறைய ஜாதகம் பார்க்குறாங்க, இன்னும் அமையலைங்க. ஏன் என்ன காரணம்னு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகருக்கு வந்து லக்னம் உபநட்சத்திரம் பார்த்தீங்கன்னா ராகுவா வராருங்க. ராகு வந்து 2, 6, 8 தொடர்பு கொள்றாரு. அதாவது லக்னம் வந்து 2, 6, 8 தொடர்பு கொள்றாரு. அப்படின்னு சொல்லும் போது லக்னம் கொடுப்பனைன்னு சொல்றது 6, 8ன்னு வர்றது ஒரு மைனஸுங்க. ஏன்னா லக்னம் தான் எல்லாத்தையும் அணிவிக்கக்கூடிய அமைப்பு அப்படின்னு சொல்லும் போது இங்க 6, 8ன்னு வர்றது வந்து அணிவிக்கக்கூடியதை பூரா தடை பண்ணக்கூடியதுங்க. சரிங்களா? அப்ப நான் வந்து இப்போ அந்த 6ஆம் வீடுன்னு சொல்றது திருமணத்தை தடுக்கக்கூடியது. சரிங்களா? திருமணத்தை தடுக்கக்கூடிய வீடு 7ஆம் வீட்டுக்கு 12ஆம் வீடா வரும். அப்படின்னு சொல்லும்போது லக்னம் கொடுப்பனை வந்து திருமணத்துக்கு சாதகம் இல்லாம இருக்குங்க. சரி, அடுத்த இது 2ஆம் வீட்டை பார்ப்போங்க. இது 7ஆம் வீட்டை பார்ப்போம். சரிங்களா? 7ஆம் வீட்டுக்கும் ராகு உபநட்சத்திரமா வந்து 2, 6, 8 காமிக்குதுங்க. அப்படின்னு சொல்லும்போது இங்க 7ஆம் வீடும் மைனஸா இருக்குங்க. 7ஆம் வீடும் திருமணத்தை தாமதம் பண்ணக்கூடிய அமைப்பா இருக்கு. இப்போ கலஸ்தர காரகன் சுக்கிரனை பார்ப்போம். சுக்கிரன் பார்க்கும்போது பாத்தீங்கன்னா சுக்கிரன் வந்து 1, 3, 7 தொடர்பு கொள்றாரு. இது சுக்கிரன் வந்து கலஸ்தர காரகன் வந்து நல்லா இருக்குங்க. சரிங்களா? இங்க 9ஆம் வீடு, 9ஆம் வீடுன்னு சொல்றது இறை அனுகிரகங்கள் அப்படின்னு சொல்லும்போது 9ஆம் வீடு நல்லா இருக்குங்க. 9ஆம் வீட்டுக்கு குரு உபநட்சத்திரமா வந்து 1, 3, 5, 7, 11 இந்த வீட்டை தொடர்பு கொள்றதுனால குரு நல்லா சப்போர்ட் பண்றாரு. குருன்னு சொல்றது இறை கிரகம் அப்படின்னு சொல்லும்போது 9ஆம் பாவம் இறை அனுகிரகங்கள் எல்லாம் சப்போர்ட் பண்ணுதுங்க. அப்புறம் இந்த ஜாதகருக்கு வந்து திருமணம் நடக்கும், காலதாமதமாக நடக்கக்கூடிய இது இறை அனுகிரகத்தால நடக்கக்கூடிய அமைப்பா இருக்குங்க. சரிங்களா? இப்போ அடுத்து வந்து பாத்தீங்கன்னா 2ஆம் வீடு குடும்பஸ்தானம். குடும்பஸ்தானம்னு சொல்லும்போது பாத்தீங்கன்னா கேது வந்து உபநட்சத்திரமா வந்து 2, 6, 8, 12 காமிக்குதுங்க. அப்படின்னு சொல்லும்போது குடும்பம் அமையாம இருக்கக்கூடிய இது காமிக்குதுங்க. அதுலயும் ரொம்ப தடைகள், 6, 8, 12ன்னு சொல்றது தடைகள், தாமதங்கள், பிரச்சனையை கொடுக்கக்கூடியது இதெல்லாம் இருக்குங்க. இந்த ஜாதகருக்கு திருமணம் நடந்திருந்தால் என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது இது வந்து கொடுப்பனை இப்படி இருக்கனால லேட் ஆகுது.
சில பேர் என்ன பண்ணுவாங்க, சீக்கிரம் அவசரப்பட்டு, அதாவது கொடுப்பனை மீறி எதுவும் செய்ய முடியாது. சில நேரம் அவங்களா ஒண்ணு செஞ்சிருவாங்க, சில நேரம் அவங்களா திருமணம் ஒண்ணு செஞ்சிருவாங்க. அப்படி திருமணம் இந்த ஜாதகருக்கு முன்னாடியே நடந்திருந்தால் என்ன ஆகும் பாத்தீங்கன்னா, டைவர்ஸ் ஆகும். மனைவி மூலம் இவர் அசிங்க அவமானங்களை படக்கூடிய அமைப்பா இருக்கும். சரிங்களா? இது லேட்டாகிறது வந்து ரொம்ப நல்லதுங்க.